வணக்கம் நண்பர்களே. டெய்லியும் 8 ஊற வச்ச உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய கிஸ்மிஸ் சாப்பிட்றது உடலுக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா? பலரும் இந்த விஷயம் தெரியாமல் அவங்களோட உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடை ஃபீல் பண்ணுறீங்களோ, உடல் பலகீனத்தை ஃபீல் பண்ணுறீங்களோ, அவங்க இன்னைக்கு இருந்தே ஊற வச்ச கிஸ்மிஸை சாப்பிட மறக்காதீங்க நண்பர்களே. ஊற வச்ச உலர் திராட்சையை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் குறைபாடு நீங்கிறதோடு பல ஆரோக்கிய நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்குது. அது என்ன அப்படிங்கிறத முழுமையாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. உலர் திராட்சை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் 2 வகைகள் இருக்குது. ஒன்று கோல்டன் கலர், இன்னொன்று கருப்பு கலர். உங்ககிட்ட எந்த உலர் திராட்சை அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதையே இந்த ரெமடிக்கு பயன்படுத்துங்க. முதல்ல ரெமடி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு சுத்தமான ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 8 உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. உலர் திராட்சை கம்ப்ளீட்டாக மூழ்கிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அதில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி வச்சு கவர் பண்ணிடுங்க. இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சிடணும். இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். ஸோ உலர் திராட்சையை நைட்டில் ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிறந்த மலமிளக்கியாக செயல்படும். நார்ச்சத்து அதிகமாக இந்த கிஸ்மிஸில் நிறைஞ்சு இருக்கிறதால இதை நீங்கள் காலையில் எடுத்துக்கும் பொழுது உங்களோட குடல் இயக்கத்தை சீராக்க ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட தோல் மற்றும் முடியோட குவாலிட்டி மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சூழ்நிலையால் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு கம்மியாக தண்ணி குடிக்கிறது, கம்மியாக நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, மோசமான உணவு பழக்கம், அதிகப்படியான சர்க்கரை, நாள்பட்ட அலர்ஜி மற்றும் மோசமான குடல் நுண்ணுயிரி காரணமாக பலர் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் அதிக நாட்களாக மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா கவலையை விட்டு தள்ளுங்க. ஊற வச்ச கிஸ்மிஸை முழுமையாக நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் குடிச்சிட்டாலே போதும். எவ்வளவு நாள்பட்ட மலமாக இருந்தாலும் ரொம்ப எளிமையாக உங்களோட மலக்குடல்ல இருந்து வெளியாகும். அதுக்கப்புறம் கண்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடியது உலர் திராட்சை.
ஊற வச்ச உலர் திராட்சையில் பாலிஃபினால் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற ஸ்ட்ராங் antioxidant நிறைஞ்சு இருக்குது. இது உங்களோட கண்களை ஃப்ரீ ரேடிக்கல் சேதம் மற்றும் வயது தொடர்பாக வரக்கூடிய மாக்குலர் டீஜென்ரேஷன் மற்றும் கண்புரை போன்ற கண் சம்பந்தமான நோய்களில் இருந்து உங்களோட கண்களை பாதுகாத்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ யாரெல்லாம் கண் பார்வையில் குறைபாட்டை ஃபீல் பண்ணிக்கிட்டு வரீங்களோ அவங்க தொடர்ச்சியாக ஊற வச்ச 8 கிஸ்மிஸை சாப்பிட்டாலே போதும். அது உங்களோட கண் ஆரோக்கியத்தையும் பார்வையவும் அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஊற வச்ச கிஸ்மிஸில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் அதிக அளவில் இருக்குது. இரத்த சோகை இல்லைன்னா ஹீமோக்ளோபின் குறைபாடு இன்னைக்கு நம்ம நாட்டில் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக இருக்கக்கூடியது ஊற வச்ச உலர் திராட்சை. ஸோ அதிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கக்கூடிய கிஸ்மிஸை நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களோட சிவப்பு இரத்த அணுக்கள்னு சொல்லக்கூடிய RBCS உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதில் தாமிரம் அதிக அளவில் இருக்கிறதால யாருக்கெல்லாம் ஹீமோக்ளோபின் குறைபாடு இருக்கோ அவங்க இன்னையில இருந்தே கிஸ்மிஸை ஊற வச்சு சாப்பிட மறக்காதீங்க நண்பர்களே. அதே போல் உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ் இருந்துச்சு, இல்லை உங்களோட எலும்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மிகச்சிறப்பாக கை கொடுக்கக்கூடியது ஊற வச்ச கிஸ்மிஸ். ஊற வச்ச கிஸ்மிஸில் அதிக அளவில் பாஸ்பரஸ், ஃபோரான் மற்றும் கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது. இதில் ஃபோரான் மற்றும் கால்சியம் இந்த ரெண்டுமே உங்களோட எலும்பு மேட்ரிக்ஸ் மற்றும் எலும்போட அடர்த்தியை அதிகரிக்கக்கூடியது. ஸோ இன்னைக்கு நிறைய மக்கள் எலும்பு தேய்மானம், மூட்டு தேய்மானத்தால் அடிக்கடி மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு முடங்கி போய் இருப்பாங்க. அவங்க கவலையை ஒதுக்கி வச்சுட்டு இந்த கிஸ்மிஸை மட்டும் முதன்மையாக எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்து பாருங்க. உங்களுக்கு எலும்பு சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் ஆயுசுக்கும் வராது. ஆயுசுக்கும் நீங்கள் ரொம்பவே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருக்கலாம். அப்புறம் ஊற வச்ச கிஸ்மிஸில் விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இது ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இதில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இது உங்களோட உடலில் நேச்சுரலாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்ட் தொற்று நோய்களை தடுக்கக்கூடியது. ஸோ ரொம்பவே இனிப்பாக இருக்கிறதால குழந்தைகளுக்கு தவறாமல் இதை சாப்பிட கொடுங்க.
ஏன் அப்படின்னா பெரும்பாலும் குழந்தைகளுக்கு தான் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே இருக்கும். ஸோ அவங்களுக்கு டெய்லியும் 8 கிஸ்மிஸை ஊற வச்சு சாப்பிட கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த விதமான தொற்று கிருமிகளும் அவங்க பக்கம் போகவே போகாது. அந்த அளவுக்கு உங்களோட உடலில் ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டம் உருவாகும். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லியும் காலையில் ஊற வச்ச 8 கிஸ்மிஸை சாப்பிட்டாலே போதும். அது உங்களோட கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்த ஹெல்ப் பண்ணும். அதே போல் அசிடிட்டி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க உலர் திராட்சையை ஊற வச்ச தண்ணியை குடித்தாலே போதும். அது உங்களோட வயிற்றுல சுரக்கக்கூடிய அமிலத்தோட அளவை கட்டுப்படுத்தி கொடுக்கும். நைட்டு முழுக்க நல்லா ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிட்டுட்டு ஊற வச்ச தண்ணியவும் குடித்தாலே போதும். அது உங்களோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், வைரஸை தடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது உலர் திராட்சை. உலர் திராட்சை மற்றும் அதோட தண்ணி இந்த ரெண்டுமே ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடியது. ஸோ உங்களோட இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் கிஸ்மிஸை எடுத்துக்கலாம். இது உங்களோட உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கும். குறிப்பாக இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் படிஞ்சு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேட் கொலஸ்ட்ராலையும் கரைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதே போல் தாங்க உலர் திராட்சையில் ஸ்ட்ராங் antioxidant இருக்கிறதால புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் கிட்ட இருந்து உங்களோட உடலை பாதுகாத்து கொடுக்கும். ஸோ டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல 8 ஊறின கிஸ்மிஸ், அதுக்கப்புறமா ஊற வச்ச தண்ணி, இதை சாப்பிட்டாலே போதும், இனிமையாக உங்களோட உடல் எடையை குறைக்கலாங்க. உலர் திராட்சையில் அதிக அளவில் ஃப்ரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் நிறைஞ்சு இருக்குது. இது உங்களோட உடலில் சேரக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைக்க 100% ஹெல்ப் பண்ணும். அதே போல் திராட்சையில், அதாவது உலர் திராட்சையில் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குது. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் ரத்த அழுத்தத்தை சமச்சீராக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் வராது. பெண்களுக்கு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பெண்கள் மாதவிடாய் நேரங்களில் அதிகப்படியான வயிற்று வலியால் கஷ்டப்படுவாங்க, அதிக இரத்தப்போக்கால் கவலைப்படுவாங்க. ஸோ அவங்க அந்த 3 நாட்களுக்கும் ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிட்டாலே போதும், மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய அதிக இரத்தப்போக்கும் அதிக வயிற்று பிடிப்பும் கண்டுபடும். ஸோ இன்னைக்கு உலர் திராட்சையோட அற்புதத்தை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணுறீங்க, இனி யாரெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.